விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவர் ஒரு கருத்து சொல்லிட்டாருன்னா அது கடைசி வரைக்கும் சரி அப்படின்னு நிற்பார். அது எவ்வளோ பெரிய கொம்பேறி முக்கனாக இருந்தாலும் சரி, நான் சொன்ன கருத்து சரிடா அப்படின்ட்டு தில்லா நிற்கிற ஆள் தொல் திருமாவளவன். இதில் எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. ஆனால் அப்படிப்பட்ட திருமாவளவன் அவர்கள் செய்த தற்போதைய செயல்பாடு விடுதலை சிறுத்தை கட்சி தொண்டர்களிடையே அதிருப்தி ஏற்படுத்துகின்ற அளவுக்கு இப்போ கொண்டு போய் சேர்த்துருக்கு. அது என்ன அப்படின்னு தான் இந்த காணொலியில் நாம் பார்க்க போகிறோம். வணக்கம், நான் உங்கள் nadunilai tharasu Venkatesan. இப்போ ஆளுங்கட்சியாக இருப்பது திமுக. திமுகவுக்கு பக்கபலமாக இருக்கிறது விடுதலை சிறுத்தை விசிகே. விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஓட்டெல்லாம் திமுக போடுறதுனால தான் திமுக பலம் வாய்ந்த கட்சியாக இன்னைக்கு வந்து ஆட்சி கட்டிலில் இருக்குது. ஐயா ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சராக இருக்கார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் பேசின பேச்சு என்ன அப்படின்னா, எக்ஸ் பதிவு ஒரு பதிவு போடுறாரு. விடுதலை சிறுத்தைக்கு ஆட்சியில் பங்கு வேணும் அப்படின்ட்டு எக்ஸ் பதிவு போடுறாரு. கொஞ்ச நேரம் ஆனதுக்கப்புறம் அதை வந்து நீக்கிட்டார், டிலைட் பண்ணிட்டார். விடுதலை சிறுத்தை திமுக கூட்டணியில் இருக்கிறதுனால தான் திமுக வந்து இன்னைக்கு ஆளுங்கட்சியாக இருக்குது, அது யாரும் மறுக்க முடியாது அப்படின்னு சொல்லும்போது எதுக்காக நீக்கினாரு? யாராவது மிரட்டினாங்களா? ஏய், நம்ம ஊரெல்லாம் சண்டை வந்தால் பேசுவாங்களே, டேய் நீ எப்படி பண்ணனா நாங்கள் இப்படி பண்ணிடுவோம் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது திமுக காரங்களோ இல்லை திமுக அமைச்சர்களோ இல்லை திமுக மேலிடமோ யாராவது தொல் திருமாவளவன் அவர்களை மிரட்டினாங்களா அப்படின்ற ஒரு சந்தேகம் நமக்கு எழுது. ஏன்னா இது கடந்த காலங்களை ஒப்பிட்டு பார்க்கும்போது இவர் சொல்ல வர கருத்தை கடைசி வரைக்கும் அப்படியே தான் சொல்லுவார், நீக்க மாட்டார், யாருக்கும் பயப்படவும் மாட்டார், தில்லா பேசுகிற ஆள். இப்போ திடீர்னு போட்ட பதிவை நீக்கிறாரு அப்படின்னா ஒருவேளை திமுக காரங்க மிரட்டியிருப்பாங்களா அப்படின்ட்டு எல்லாருக்குமே ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துது. இப்போ திருமாவளவன் அவர்கள் பேசுனது என்ன பொறுத்த வரைக்கும் சரி. எப்படின்னு கேட்டிங்கன்னா, திமுக இப்போ ஆளுங்கட்சியாக இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் திருமாவளவன் அவர்கள் அப்படின்னு சொல்லும்போது ஆட்சியில் பங்கு கேட்கறது என்ன தப்பு இருக்குது? இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தாறில் தேர்தல் வரப்போகுது. தேர்தல் வர சமயத்தில் இப்போ ஆட்சியில் பங்கு வேணும் அப்படின்ட்டு கேட்குறாரு. சரியா? இன்னும் ஒரு வருஷம் தான் இருக்குது இரண்டாயிரத்தி இருபத்தாறில் தேர்தல். இப்போ இடைப்பட்டது வந்து இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஒரு வருஷம் இருக்குது. அந்த ஒரு வருஷமாவது தொல் திருமாவளவன் அவர்களுக்கு நீங்கள் ஆண்டுட்டு போங்க முதலமைச்சரா அப்படின்ட்டு ஐயா ஸ்டாலின் கொடுப்பாரா? அது நடக்கிற காரியம் இல்லை, தரமாட்டாரு. அதாவது திமுக தொண்டர்களே சொல்கிறாங்க, முதலமைச்சர் அரியணையை வந்து அவங்க குடும்பம் விட்டு கொடுக்காது, அது வந்து அவங்களே தான் இருப்பாங்க வாழையடி வாழையா அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அப்படின்னு சொல்லும்போது அண்ணன் திருமாவளவன் அவர்கள் ஆட்சி அதிகாரம் வேணும் அப்படின்னு கேட்டு அவங்க போய் ஸ்டாலினை போயிட்டு மீட் பண்ணிட்டார்.
மீட் பண்ணதுலேருந்து இதில் என்ன தெரியுது அப்படின்னா, யாராவது மிரட்டி போனாரா ஸ்டாலினை மீட் பண்ணுறதுக்கு? இல்லை மேலிடமே அவரை மிரட்டிச்சா? இல்லை வேற என்ன சொன்னாங்க? ஆட்சி அதிகாரம் வேணும்னு அப்படின்னு சொல்கிறாங்க, எந்த வழியில அவங்க டீல் பண்ணியிருப்பாங்க அப்படின்றதான் இப்போ மண்டே பிச்சுக்கிற விஷயமா இருக்குது. டேய் இப்படியெல்லாம் பண்ணாத, ஆட்சி அவனுக்கு வேணும், ஆட்சி அதிகாரம்லாம் தர முடியாது. நீ ஏதாவது ஆட்சி அதிகாரத்தை கேட்ட, பங்கு கேட்ட, உன்னை பாரு என்ன பண்ணுறான் அப்படி மிரட்டினாங்களா? இல்லை ஐயா ஆட்சி அதிகாரம்லாம் கேட்காதீங்க, ஏதா ஒரு எம்எல்ஏ சீட்டோ எம்பி சீட்டோ அதிகமாக கூட கேளுங்க தரேன் அடுத்த எலெக்ஷனில். இப்போ மூணு பேராக ரெண்டு பேராக இருக்கிறீங்க, அடுத்த டைம் ஒரு அஞ்சு ஆறாக கூட கொடுக்குறேன் அப்படி சொன்னாங்களா? இல்லை ஐயா சாமி ஆட்சி அதிகாரம்லாம் கேட்காதீங்க, அது எங்கள் குடும்ப சொத்து, அதை மட்டும் தயவு செஞ்சு கேட்காதீங்க, வேறு என்ன வேணாலும் கேளுங்க அப்படின்னு சொன்னாங்களா? நான் மட்டும் இல்லை, எல்லாருக்குமே இப்போ மண்டை பிச்சுன்னுங்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு என்னன்னா, அண்ணன் திருமாவளவன் அவர்கள் கேட்டது சரி, ஆட்சியில் பங்கு வேணும் அப்படின்னு கேட்டார்ல, அது கடைசி வரைக்கும் அப்படியே கேட்டிருக்கணும். அவர் சமரசம் இருக்கக்கூடாது. என்னத்துக்கு சமரசம் ஆகணும்? திமுக வந்து என்ன குடும்ப சொத்தா? ஐயா கலைஞர் மட்டும்தான் அந்த திமுக வளர்த்தாரா? அண்ணா வளர்க்கலையா? ஆட்சி அதிகாரம் வேணும், ஆட்சி பங்கு வேணும் அப்படின்னு கேட்டாரு. அந்த பதிவை வந்து நீக்கிட்டு ஐயா ஸ்டாலின் கிட்ட போய் கும்பிடு போடுறதுலேருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, ஏதோ ஒரு விதத்தில் திருமாவளவன் வந்து சமாதானம் ஆகிட்டார். இப்போ வந்து போட்ட பதிவை நீக்கிட்டு போய் ஸ்டாலின் கிட்ட கும்பிடு போடுறாரு அப்படின்னா, இதை வந்து விடுதலை சிறுத்தை கட்சி தொண்டர்களே இதை வந்து விரும்பலை, ரசிக்கலை, அவங்களே ரசிக்கலை. என்ன இப்படி பண்ணிட்டாரு அண்ணன் திருமாவளவன், இப்படி பண்ணிட்டாரு, நல்லா பேசினாரு, ஆட்சி அதிகாரம் கேட்டார், ஆட்சியில் பங்கு கேட்டார், இப்படி போய் அவரே போயிட்டு மண்டி போட்டார் அப்படின்ட்டு விடுதலை சிறுத்தை கட்சி தொண்டர்களே புலம்புற நிலைமைக்கு அண்ணன் திருமாவளவன் தள்ளிட்டார். இது வந்து ஐயா திருமாவளவன் அவர்கள் தெரிந்து பண்ணாரா தெரியாமல் பண்ணாரா அப்படின்றது நமக்கு தெரியல. ஆனால் ஏதோ ஒரு அவருக்கும் ஏதோ ஒரு பெனிஃபிட் இருக்குது, ஏதோ ஒரு லாபம் இருக்குது. அதனால தான் வந்து ஸ்டாலின் கிட்ட போயிட்டு இப்போ சமரசம் ஆகிட்டார். அது என்ன லாபம் அவருக்கு அப்படின்ட்டு வருங்காலங்களில் தான் நாம் வந்து தெரிஞ்சுக்க முடியும். அது எதிர்காலம் தான் பதில் சொல்லலாம், பார்க்கலாம்.
Thanks for watching.